வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஜோதிடம் மலர் மருத்துவம்ன்ற விஷயத்தில் வந்து ராசிகள் பற்றின எல்லா வீடியோ நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே நேரத்தில் திசா புத்தி, அதாவது என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடந்ததுன்னா அதுக்கு என்ன மலர் மருத்துவம் நம்ம வந்து சாப்பிடணுன்ற ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லித்தரேன். இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடியது வந்து செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி. செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தின்றது பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரே திசை ஒரே புத்தி நடக்கும்போது பெரிய மாறுதல் ஒன்றுமே இருக்காது. செவ்வாய்க்குரிய மலர் தீர்வுகள் வந்து இம்பேஷன்றதுனால நீங்கள் இம்பேஷன் வந்து மூன்று வேளை காலை மதியம் இரவுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் செவ்வாயினுடைய ஒரிஜினல் கேரக்டர் வந்து மாறாமல் அதனுடைய அடிப்படையிலேயே வந்து அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையை நடத்தலாம். அதனால் செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி இருப்பவர்கள் அந்த இம்பேஷன்ற மலர் தீர்வுகள் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.